விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. ஆமாங்க, எந்த சந்தர்ப்பத்திலும் நம்மை காக்கும் ஒரு கவசமாக இருப்பது முருகனுடைய வேலும் மயிலும். அந்த ஒரு வேல் அது மட்டும் நம்ம கையில எப்பொழுதும் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நம்மை ஒன்றும் செய்யாது. இப்போ நிறைய பேர் வேல்மாறல் பாராயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி நீங்க வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளில் கைக்கு அடக்கமாக ஒரு சின்ன வேல் வைத்து அதை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது அது ஒரு ஔஷதமாக உங்களை காக்கும் ஒரு கவசமாக இருக்கும். வீட்டில் வேல் மாறல் பாராயணம் செய்து நீங்கள் எங்கெல்லாம் போறீங்களோ உங்களுடனே இருக்கும் மாதிரி ஒரு சின்ன வேலை உங்களுடைய சட்டை பையிலோ அல்லது சுத்தமான இடத்தில் வைத்து உங்களுடைய மணி பர்ஸு இல்லை ஒரு ஹேண்ட்பேக்கில் ஒரு அது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல நீங்கள் வேலை வைத்து நீங்கள் செல்லும் இடமெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு கெட்டதும் உங்களை அண்டாது. ஏன்னா வேல் இருக்கும் இடத்தில் கெட்ட சக்திகளுடைய வேலை எந்த வேலையும் செய்யாது. அதனால வேல் வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியமாயிடுத்து. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் தை கிருத்திகை. வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். 6 கார்த்திகை பெண்களை நினைத்து அவர்களை வழிபாடு செய்வதற்காக மாதந்தோறும் உருவாக்கப்பட்ட ஒரு நாள் தான் இந்த தை கிருத்திகை. ஆனால் நிறைய பேர் இப்போ காலையில் நம்ம 2 பதிவுகள் போட்டிருந்தோம். நிறைய பேர் எங்களால் விரதம் இருக்க முடியலம்மா, எங்கள் வீடே ஒரே ஒரு ரூம் தான், அதிலே கிச்சனு, அதிலே நாங்கள் படுத்துக்கணும், அதில் என்னுடைய பெண் இப்போ மாதவிடாய் காலமாக இருக்கிறாங்க, நான் எனக்கு பூஜை செய்வதற்கு விருப்பம் இல்லை, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு ஒரு அம்மா கேட்டிருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேர் இந்த சூழ்நிலையால் என்னால் விரதம் இருக்க முடியல, ஆனால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வெளிப்படையாக பூஜையெல்லாம் எங்கள் வீட்டில் செய்ய முடியாது, ஏன்னா யாருமே பூஜையெல்லாம் செய்வ என்ன அனுமதிப்பதில்லை, நான் வேல்லாம் என்னோட பீரோவில் மட்டும்தான் வச்சு வணங்குறேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதாவது நமக்கு பிடித்த தெய்வ வழிபாடை கூட நம்ம வாழக்கூடிய வீட்டில் செய்ய முடியலன்னா இதை விட கொடுமை வேற எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மன நிம்மதிக்காக தான் நம்ம தெய்வ வழிபாடு செய்கிறோம். அந்த மன நிம்மதியை கூட நம்ம திருட்டுத்தனமாக செய்யணும் அப்படின்னா இது கலிகாலம் தான் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
சரி, அப்படிப்பட்டவர்கள் நாளை நீங்க வந்து எந்த பூஜை செய்யலைனாலும் பரவாயில்ல, அல்லது தீபம் ஏற்ற முடியல அதற்கும் எனக்கு வழி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க மாதவிடாய் காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நாளைக்கு காலையில நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வெறும் வயிற்றோட இந்த மந்திரத்தை, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு முறை உச்சரிங்க. முருகா, நான் வந்து உனக்கு உன்னுடைய கோயிலுக்கு என்னால் வர முடியல, விரதமும் இருக்க முடியல, ஒரு வெற்றிலை தீபம் கூட ஏத்துவதற்கு நான் கொடுத்து வைக்கவில்லை, ஆனால் நீ வந்து என்னை வழி நடத்தணும், என்னை நீ கை விட்டுடாத, நான் வந்து உன்னை வழிபடலை, சரியான முறையில் வழிபடலை அப்படிங்கிறதுக்காக நீ என்னை கை விட்டுடாத, எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, என் வீட்டில் இருப்பவர்களே எனக்கு எதிரியாக இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நான் என் குழந்தைகளுக்காக வாழ்கிறேன் அப்படின்னு எத்தனை பெண்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. ஸோ உங்களுக்கு நிச்சயமாக முருகக் கடவுள் வழி நடத்துவார், உங்களை காப்பாற்றுவார். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் ப்ரஷ் பண்ணிட்டு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அல்லது எனக்கு வந்து தீட்டு காலம் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பூஜை அறைக்கெல்லாம் போகாமல் காலையில் தலையெல்லாம் குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை உச்சரிங்க. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம், அதாவது 6 வரிகள் தான் இதில் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலே போதும். இல்லைங்க, நாளைக்கு 6 அப்படிங்கிற எண் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனால நான் 6 முறை இதை உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க 6 முறையும் உச்சரிக்கலாம். ஆனால் ஒரு முறை உச்சரித்தாலே போதுமானது. நிறைய பேர் தெய்வ வழிபாடை விட மந்திரங்களை உச்சரிப்பது அதிக பலன் தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. இதை வந்து நீங்க அதாவது தண்ணீர் கூட குடிக்காம இதை நீங்க உச்சரிக்கணுங்க. ஸோ ஏன் அப்படின்னா நம்முடைய எண்ணங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வெறும் வயிற்றுல இந்த மந்திர உச்சாடனை செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம 6 நாள் விரதமும் இல்லை, ஒரு வேளை மட்டும் சில பேர் இருப்பாங்க, அதுவும் நம்ம இல்லை. ஜஸ்ட் நம்ம நாளைக்கு மட்டும் கிருத்திகைக்கு நம்ம வந்து முருகனை வழிபட போறோம். அதிலும் வந்து சரியான முறையில் வழிபட முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிக்க போகிறார்கள். அதனால பச்சை தண்ணி கூட குடிக்காம நீங்க இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டும் உச்சரிங்க. ஓம் சண்முகாய நமக, ஓம் குமாராய நமக, ஓம் கந்தாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் வேலாயுதாய நமக, ஓம் சுவாமிநாதாய நமக. இதுல முதல் மந்திரம் ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிறத நம்ம உச்சரிப்பதன் மூலம் ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதெல்லாம் காதுல வாங்கிக்காம நம்மளுடைய தெய்வ வழிபாட்டில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி வந்து அப்படி இருக்குமா. ஓம் குமாராய நமக, ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அதோட மகிழ்ச்சியும் சேர்ந்து இருக்கும். ஓம் குமாராய நமக அப்படிங்கிறத சொல்வதனால மட்டும் உங்களுக்கு ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்குமா. ஓம் கந்தாய நமக அப்படிங்கிறத சொல்லும் பொழுது உடல் வலிமையும் உற்சாகமும் ஏற்படும். நிறைய பேர் முன்னாடிலாம் நான் அப்படி சாமி கும்பிட்டேங்க, இப்போ எனக்கு சுத்தமாக மூடே இல்லை, சாமி கும்பிடணுன்னாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு விளக்கு கூட நான் ஏற்ற மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறவங்க ஓம் கந்தாய நமக அப்படிங்கிறத உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்தது ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படிங்கிறது, நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் ஓம் சுப்பிரமணியாய நமக. அடுத்தது ஓம் வேலாயுதாய நமக அப்படிங்கிறது செயலில் வேகமும் வளர்ச்சியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்கங்க அது ஒன்றும் வேலைக்கே ஆக மாட்டேங்குது, ஆமாம் வேகத்தில் போகுது அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்குன்னு ஒரு வேலையை எடுத்தோமா முடிச்சோமா அடுத்த வேலையை பார்த்தோமா அப்படின்னு போயிட்டே இருக்கணும். ஸோ அதற்கு ஓம் வேலாயுதாய நமக. அடுத்தது ஓம் சுவாமிநாதாய நமக. முருகனின் கருணையும் ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சுவாமிநாதனை வழிபடும் பொழுது அவருடைய ஆசி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 6 வரியை நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல முருகனை மனசில் நிறுத்தி ஒரே ஒரு முறை நீங்கள் உச்சரிங்க. அதுவே வந்து உங்களுக்கு பல கோடி நன்மைகளை பெற்றுத்தரும். இந்த 6 மந்திரத்திலையும் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான அத்துணை விஷயங்களும் புதைந்துள்ளது. ஸோ நீங்கள் நாளைக்கு மட்டும் கிடையாது, இதை வந்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான மந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க, அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், தெரிந்த அத்தனை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.